வங்கக்கடலில் நிலவும் டிட்வா புயல் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புதுக்கோட்டை, கடலூர் மற்றும் புதுச்சேரிக்கு தேசிய பேரிடர் மீட்பு படையினர் சென்றடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத்குமார் வழங்க கேட்கலாம். வினோத்குமார், தற்பொழுது டிட்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தேசிய பேரிடர் மீட்பு படையினர் பல பகுதிகளுக்கு விரைந்திருக்கின்றனர். அது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் சங்கீதா. அதாவது வருகிற டிட்வா புயல் வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயலின் காரணமாக நாளைய தினம் பார்த்தோம்னால் கடலூர் மா கடலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், புதுச்சேரி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களுக்கு வந்து ரெட் அலர்ட்டும் பதினான்கு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று இன்றைய தினம் பார்த்தோம்னால் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வந்து ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பார்த்த பார்த்தோம்னால் இந்த டிட்வா புயலின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அரக்கோணத்திலிருந்து தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களுக்கு தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் விரைந்துள்ளனர். அதே போல் பார்த்தோம்னால் இன்றைய தினம் அதாவது புதுச்சேரியை பொறுத்தவரையிலே அறுபது இரண்டு கம்பெனிகள் கொண்ட அறுபது வீரர்கள் தேசிய பேரிடர் மீட்பு குழுவிலிருந்து புதுச்சேரிக்கு வருகை தந்துள்ளனர். அதே போன்று கடலூர் பகுதியில் பார்த்தோம்னால் ஒரு கம்பெனியுடைய முப்பது வீரர்களும், அதே போன்று புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு ஒரு கம்பெனியுடைய முப்பது வீரர்களும் வந்து தேசிய பாதுகாப்பு படையினர் வந்து விரைந்துள்ளனர். இவர்கள் வந்து பார்த்தோம்னால் கனமழை காலங்களில் வந்து அதாவது மழை வெள்ள பாதிப்புகளால் ஏற்படும் பொழுது பொதுமக்களை மீட்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அதாவது ரப்பர் படகுகள், கயிறு, அந்த மின் மின்சார விளக்குகள், ஜெனரேட்டர் உள்ளிட்ட அந்த அந்த பொதுமக்களை மீட்கக்கூடிய மீட்பு கருவிகளோடு வந்து தயார் நிலையில் உள்ளனர். கடலூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில பார்த்தோமானால் ஏற்கனவே கடந்த ஆண்டு வந்து பாதிப்பு ஏற்பட்ட கோண்டூர் பகுதியிலே வந்து தேசிய பாதுகாப்பு படையினர் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அதே போன்று பார்த்தோமானால் கடந்த ஆண்டு புதுச்சேரி மாநிலத்திலே அதிக அளவு வெள்ள நீர் தேங்கி இரண்டு மூன்று நாட்களாக மக்கள் பாதிப்படைந்ததால் அப்பகுதியில வந்து இரண்டு கம்பெனிகள் கொண்ட அறுபது பேர் கொண்ட அந்த தேசிய பாதுகாப்பு படையினர் வந்து த- தயார் நிலையில் உள்ளனர். சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்குமார்.